வணக்கம். நம்ம எல்லாருக்குமே மனசுல ஒரு கேள்வி ஓடிட்டே இருக்கும் இல்லையா? கடவுள் உண்மையிலே இருக்காருன்னா ஏன் அவரை நம்மால பார்க்க முடியல? இந்த கேள்விக்கு ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே இடைக்காடர் சித்தர் ஒரு ஆழமான பதில சொல்லியிருக்காரு. அதத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
சரி, சித்தர் ஆரம்பத்திலே என்ன சொல்றாரு பாருங்க. நிச்சயம் காண கிடைக்காத பொருளப்பா இறைவன். கேட்ட உடனே ஒரு மாதிரி இருக்குல்ல. ஒரு ஞானி இப்படி சொல்லலாமா? அவர் என்ன கடவுளே இல்லைன்னு சொல்றாரா? இல்ல நம்ம பார்வையில ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்குன்னு சுட்டி காட்டுறாரா? வாங்க, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பாப்போம்.
வாங்க, முதல் பகுதிக்குள்ள போகலாம். இங்க சித்தர் சொல்ற பதில் ரொம்ப சுவாரஸ்யமானது. நாம எங்க தேடுறோங்கிறது பிரச்சனை இல்லையாம், யாரு தேடுறாங்க அதுதான் பிரச்சனையே. இதுதான் இந்த முழு புதிருக்குமான சாவி.
இதுதான் நம்மள கொடைஞ்சுக்கிட்டே இருக்கிற முக்கியமான கேள்வி. தெய்வம் உண்மைனா ஏன் அது நம்ம கண்ணுக்கு, காதுக்கு, ஏன் நம்மளோட அறிவுக்கு கூட எட்டாத ஒன்னா இருக்கு? இந்த ஆன்மீக புதிருக்கு சித்தர் ரொம்ப நேரடியான பளிச்சுன்னு ஒரு விளக்கத்தை கொடுக்கறாரு. இப்ப பாருங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சித்தர் சொல்றாரு, நம்ம கிட்ட ரெண்டு நான் இருக்குதாம். ஒன்னு போலி நான், அதாவது நம்ம மத்தவங்களுக்காக போட்டுக்கிற ஒரு முகமூடி, ஒரு நடிப்பு. இந்த முகமூடியோட தேடுனா கடவுளை கண்டிப்பா பார்க்கவே முடியாதுன்னு சொல்றாரு. ஆனா எப்போ நாம உண்மையான நானா இருக்கிறோமோ, அதாவது நம்மளோட இயல்பான நிலைக்கு திரும்புறோமோ, அப்போ தெய்வம் நம்ம கண்ணு முன்னாடி தெரியும்னு சொல்றாரு.
சரி, இந்த போலி முகம், இந்த பார்வை கோளாறு நமக்கு எப்படி வந்துச்சு? இதுக்கு சித்தர் ஒரு கதை மூலமா பதில் சொல்றாரு. இது நாம இறைவனுக்கு கொடுத்த ஒரு சத்தியத்தை மீறின கதை, ஒரு நம்பிக்கை துரோகத்தோட கதை.
இங்கே ஒரு விஷயத்த சித்தர் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. தப்பு கடவுள் மேல கிடையாது, தப்பு முழுக்க முழுக்க நம்ம மேலதான், மனுஷங்க மேலதான். நாம வெளியில பதில தேடுறத நிறுத்திட்டு நமக்குள்ளேயே திரும்பி பார்க்கணும்னு இது தெளிவா சொல்லுது.
இந்த கதை ரொம்ப சிம்பிள், ஆனா பவர்ஃபுல். மனுஷங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து, கடவுளே எங்களுக்கு இந்த பூமியில வாழ்றதுக்கு ஒரு வரம் கொடுன்னு கேட்டாங்களாம். கடவுளும் ரொம்ப அன்பா அந்த வரத்தை கொடுத்தாரு. ஆனா நாம என்ன செஞ்சோம்? அந்த நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணிட்டோம். அதான் சித்தர் கேக்குறாரு, கடவுளுக்கே நம்பிக்கை துரோகம் பண்றீங்களே, இது நியாயமா? ன்னு. கடவுள் இதையெல்லாம் அமைதியா பாத்துக்கிட்டு தான் இருக்காரு.
சரி, இந்த ஆன்மீக நோயோட அறிகுறிகள் என்னென்ன? சித்தர் அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்காரு, திருடர்கள். ஆமா, இவங்க வேற யாரும் இல்ல, நமக்குள்ளேயே இருந்து நம்மளோட மன அமைதியையும் உண்மையையும் திருடுற நம்மளோட கெட்ட குணங்கள் தான் அது.
இந்த திருடனுங்கிற வார்த்தையே நாம சரியா புரிஞ்சுக்கணும். இது வெளியில இருக்கிற ஆள் கிடையாது, நமக்குள்ளேயே இருந்து நம்மளையே பலவீனப்படுத்துற விஷயங்கள் தான் அந்த திருடர்கள்.
சித்தர் சில உதாரணங்களையும் சொல்றாரு பாருங்க. பொறாம, அது ஒரு திருடன். மத்தவங்கள மிதிச்சு முன்னேறணும்னு நினைக்கிற அந்த போட்டி மனப்பான்மை, அது ஒரு திருடன். அடுத்தவங்கள குறைச்சு பேசி சந்தோஷப்படுறது, அதுவும் ஒரு திருடன். வாழ்க்கையோட நோக்கத்தையே மறந்துட்டு பணத்துக்கு பின்னாடி மட்டுமே ஓடுறோமே, அதுவும் ஒரு திருடன் தான். இது எல்லாம் சேர்ந்துதான் நம்மளோட அந்த போலி முகமூடியை இன்னும் பெருசாக்கி உண்மைய பார்க்கவே விடாம தடுக்குது.
சித்தர் சொல்ற இந்த வரிய நல்லா கவனிங்க. என்னிடத்தில் தான் இறைவன் இருக்கின்றான் என்று சொல்பவன் மகா திருடன். பாத்தீங்களா? கடவுள் எனக்கு மட்டும்தான் தெரியும், எங்கிட்ட மட்டும்தான் இருக்காருன்னு ஆன்மீகத்துல அகங்காரமா பேசுறவன சித்தர் பெரிய திருடன் இல்ல, மகா திருடன்னு சொல்றாரு. இது எவ்ளோ பெரிய ஆபத்துன்னு இதைவிட தெளிவா சொல்லவே முடியாது.
சரி, நோயோட காரணம், அறிகுறிகள் எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ இதுக்கு சித்தர் சொல்ற ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான தீர்வுக்கு வருவோம்.
இது எவ்ளோ பெரிய நம்பிக்கை கொடுக்கிற வார்த்தை பாருங்க. சித்தர் சொல்றாரு, உன்னை மாத்திக்கிறதுக்கு தேவையான எல்லா திறமையும் உனக்குள்ளேதான் இருக்குன்னு. மாற்றத்துக்கான சக்தி வெளியே எங்கேயும் இல்ல, அது நமக்குள்ளதான் இருக்கு. நாம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், அதை கண்டுபிடிச்சு சரியா பயன்படுத்தணும்.
இந்த அட்டவணை பாருங்க. சித்தர் சொல்ற தீர்வை ரொம்ப அழகா சுருக்கமா சொல்லுது. நாம உலகத்துல இருக்கிற தப்பையெல்லாம் குறை சொல்றத விட்டுட்டு முதல்ல நம்மள நாம திருத்திக்கணும். வெளியில கடவுளை தேடி ஓடுறத விட்டுட்டு உள்ள மனசாட்சிப்படி வாழணும். இதுதான் உண்மையான ஆன்மீக பாதைங்கிறாரு.
இதுதான் இதுதான் இந்த முழு பேச்சோட மைய கருத்து. உன்னை நீ திருத்திக் கொண்டால் இவ்வுலகத்தில் தவறுகளே நடக்காது. நம்ம ஒவ்வொருத்தரும் நம்மள சரி பண்ணிக்கிட்டா இந்த உலகத்துல தப்பே நடக்காதுன்னு சித்தர் எவ்ளோ ஆணித்தரமா சொல்றாரு பாருங்க. தனிப்பட்ட மாற்றம்தான் உலக மாற்றத்துக்கே திறவுகோல்.
சித்தரோட வழிகாட்டுதல் நம்மள உள்ளுக்குள்ள பார்க்க சொல்லுது. சரி, இப்போ நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கிற அந்த திருடர்கள் யாரு? அது பொறாமையா, போட்டியா, இல்ல அகங்காரமா? உங்களுக்குள்ள இருக்கிற அந்த திருடர்கள் யாருன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இந்த கேள்வியோட இந்த சிந்தனைய நான் உங்ககிட்டயே விட்டுடுறேன்.